மறுபடியும் எதுக்கு அவனுக்கு ஊத்திட்டு இருக்கிறீங்க?
வாங்க ஜமீன்தார் வாங்க. குடிக்க வைக்கல, அவனை கொலை பண்ண போறான். உன் மக உயிரோட வேணா இந்த பத்திரத்துல கையெழுத்து போட்டுரு.
முடியாது.
அப்ப நீ உயிரோட இருக்க முடியாது.
அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது.
அப்ப உன் உயிருக்கும் பயப்படல, பாசத்துக்கும் பயப்படல. டேய் குமரா, உங்களுக்கு ஒரு கஷ்டமான வேலையை சொல்ல போறேன். பல்ல கடிச்சிட்டு செய்யுங்கடா.
சொல்லுங்கண்ணே, செய்யறோம்.
டேய், இந்த அம்மாவுக்கு பயம்னா என்னன்னு தெரியாது, கொஞ்சம் பயம் காட்டுங்கடா.
அண்ணே புரியல, என்ன சொல்ல வர்றீங்க?
முட்டையிட்ட கோழி தான் சக்கையா இருந்தாலும் ருசி சக்கையா இருக்குண்டா.
அண்ணே புரியல, என்ன சொல்ல வர்றீங்க?
சொத்து தான் முக்கியம் நினைக்கிற இந்த தெய்வானைக்கு அதுனா என்னன்னு காட்டுங்கடா.
அண்ணே வயசானவ எப்படி?
டேய் சட்டைய காட்டுங்கடா, அவளை முடிச்சிடுங்கடா.
வேண்டாம். டேய், நீங்களே என் பசங்க மாதிரிடா.
நாங்க பசங்க மாதிரி தானே, அப்ப உன் சொத்தை எழுதி கொடுத்துடலாம்ல.
அது மட்டும் முடியாது.
அப்ப அவனுங்கள உன்னை கெடுக்காம விட மாட்டானுங்க.
டேய் அது எந்திரடா. டேய் இங்க பாருடா.
உன் மகன் எந்திரிச்சிருவானா? நேத்து நைட்ல இருந்து தெளிய தெளிய ஊத்திக்கிட்டே இருக்கான்.
டேய் என்கிட்ட வராதீங்க. நான் கையெழுத்து போட்டு தரேன்.
வாங்குங்கடா கையெழுத்த. டேய் ரேகைய வாங்குங்கடா. கையெழுத்து மட்டும் போதாதடா, ரேகையும் வாங்கினா தாண்டா அது செல்லும். மாப்பிள ஒன்னும் நடக்கல, மாப்பிள ஒன்னும் நடக்கல. ஏய் நீயும் இத குடிடி.
உயிரோட உன்னை விட்டா என்ன நடக்கும்னு எனக்கு தெரியும்டி. வாங்கடா போலாம்.
டேய், இதுக்காடா உன்னை பத்து மாசம் சுமந்து நான் பெத்த பாவி. உன் கண்ணு முன்னாடியே உன் அம்மாவை, கடவுளே. ஐயோ சக்தி, இவனுங்க என்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டானுங்க. இனிமே நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியலையே. இல்லை, நான் சாகிறதுக்குள்ள எப்படியாவது உன்னை நான் காப்பாற்ற வேண்டாம், உன்னை காப்பாற்றுவேன்.